அவர் என்ன நினைப்பாருன்னா கட்சியை வளர்க்கணும், அவருக்கு வந்து அவர் முதலமைச்சர் ஆகணும், not now அப்படிங்கிற முடிவு எடுத்தாருன்னா லேட்டர் அப்படின் போது 31க்கு கோல் போஸ்ட்டை மாட்டினார்னா 5 வருஷம் சஸ்டைன் பண்றதுக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் தான் சரியா இருக்கும். நீங்க துணை முதலமைச்சராக இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து அரசாங்கத்தை நீங்க வழிநடத்தணும், பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு போயிருவீங்க, கேள்வி கேட்கிற இடத்துக்கு போக மாட்டீங்க. ஸோ ஒய் விஜயகாந்த் அவர்கள் அப்படி தானே பண்ணாங்க. அவர் கூட்டணியில் இருந்தாலும் ரெண்டும் சேர்ந்து தான் சந்திச்சாங்க, ரெண்டும் சேர்ந்து தான் சந்திச்சாங்க 2011.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனால் முதலமைச்சர் ஜெயலலிதா, எதிர்க்கட்சி தலைவர் விஜயகாந்த். அப்போ அவரால் கேள்வி கேட்க முடிஞ்சது, சண்டை போட முடிஞ்சது, கட்சி உயிர் போட இருந்துச்சு அவர் இருக்கிற வரைக்கும். ஸோ அதை அவர் வந்து கன்சிடர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவருடைய மூடு எனக்கு தெரியாது. டாப்ல இருக்கிறவங்க அதை அனுமதிக்க மாட்டாங்க. கீழே நடந்திருக்கிற உண்மை எனக்கு தெரியும். அதிமுகவோடு விஜய் அவர்கள் கூட்டணி சேரணும்னு தொண்டர்கள் பெரிதளவில், நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் வரைக்குமான ஆட்கள் வந்து பெரிய அளவு, நான் நிறைய பேர்ட்ட பேசுகிறேன், பெரிய அளவு தானே கூட்டணி வந்துருமானே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
ம்.
முன்னாடி வந்து அவங்க கூட்டணி பற்றி பேசலை. நாங்கள் ஜெயிப்போம், நாங்கள் எவ்வளோ ஓட்டு வாங்குவோம், நீங்கள் கம்மியாக சொல்கிறீங்க கூட சொல்றீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர கூட்டணி பற்றி பேசலை. இப்போ அந்த கரூர் ஸ்டாம்பேட்டுக்கு பிறகு அவர்கள் மனதில் ஒரு வைராக்கியம் வளர்ந்துருக்கு, எப்படியா திமுக தோற்கடிச்சிருந்துங்கன்னு. அதனால் அவர்கள் they are preferring ADMK BJP alliance.
So NDA கூட்டணியில் இணைந்தார் என்றால் இந்த வெற்றின்றது
200 சீட், 200% 200 சீட், 234 சீட்டில் 200 சீட்டு ஒரு அலையன்ஸ் அடிக்கும்.
உறுதி செய்யப்பட்டதுன்றீங்க. அருமை
2011 போன்ற நிலைமை வரும்.
அருமை
திமுக மூன்றாவது இடத்துக்கு போகும்.
அருமை.
இது வந்து இவங்க சேர்ந்தாங்கன்னா, ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபிக்கே நல்ல பேஸ் இருக்கு, விஜய்கிட்ட நல்ல பேஸ் இருக்கு. அப்போ விஜய் வந்து முதலமைச்சர் ஆவாரா அப்படிங்கிற கேள்வி இல்லாம மறுக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய 2 பேர் சேரும்போது அது உத்தரவாதமான வெற்றி. அது வந்து ட்ரை கார்னர் கண்டஸ்டோ பைபோலர் கண்டஸ்டோ இல்லை, அது மோனோபோலி.